எனக்கு வந்து கேப்டனை வந்து கிட்ட ஒரு அஞ்சு ஆறு வயசுலேருந்தே, நான் குழந்தையா இருக்கும்போதே, என் ப பையன் வயசுலேருந்தே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த காலகட்டத்தில் கூட நான் வந்து தலைவருக்கு எப்படியாச்சும் வந்து பொங்கல் வாழ்த்து அனுப்புவாங்க. அந்த டைமில் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரம், பஸ் வசதி கூட கிடையாது எங்கள் ஊரில். ஆலந்தா, தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆலந்தா, அங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் புளியம்பட்டி, அங்கே தான் வந்து இந்த பொங்கல் வாழ்த்துலாம் வந்து கிடைக்கும். இந்த கார்டு நடந்தே போய் வாங்கிட்டு வந்து அப்போவே கேட்டு கேப்டன் அவர்களுக்கு வந்து டி நகர் அ அட்ரஸுக்கு வந்து நான் வந்து பொங்கல் வாழ்த்து அப்போவே சின்ன வயசுலேயே நான் அனுப்பிச்சு அனுப்பிச்சி விட்டுருந்தேன். அப்பத்துலேருந்தே பயங்கர தீவிரமானது. நான் வந்து ரெண்டாயிரத்தி மூணில் வந்து சென்னைக்கு வந்தேன். தலைவரோட ஃபோட்டோ எடுக்க முடியுமோ இல்லையோன்னு நினச்சி ஒரு நாள் வந்து மெரினா பீச்சுக்கு போனேன் ரெண்டாயிரத்தி மூணில். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கட் அவுட்டில் தான் வந்து கட் அவுட் வச்சுருந்தாங்க. Vijayakanth cut out, captain Vijayakanth cut out பக்கத்தில் நின்று அப்போவே வந்து கட் அவுட்டு கூடயாச்சும் தலைவர் கூட நின்று ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிற வெறியில அப்போவே எடுத்தேன். அவ்வளோ வெறி அவர். அதே மாதிரி அவர் கட்சி ஆரம்பித்த முதல் ஓட்டு, என்னுடைய பதினெட்டு வயசு ஆகின முதல் ஓட்டு கேப்டன் விஜயகாந்துக்கு முரசு சின்னத்தில் தான் நான் வாக்களித்தேன். அப்பத்துல இருந்து இன்னும் வந்து கேப்டன் மேல பெரிய ம மரியாதை உண்டு எப்பவுமே. என்னன்னா அவ்வளவு ரொம்ப பிடிக்கும், பிடிச்சுக்கிட்டே இருக்கும் எப்பவுமே. என் வாழ்நாள் முழுக்க கேப்டன் அவர்களை வந்து நினைத்து கொண்டே இருப்பேன். அது என்றும் மறவ மாட்டேன். அவர் செய்த நன்மைகளும் சரி, இதனால வந்து நான் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழர்களுமே இன்னைக்கு வந்து இதை வந்து நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். இல்லைன்னா அந்த மாதிரி வந்து மக்கள் வந்து கோயிலுக்கு ஒரு இது கோயிலுக்கோ ஒரு திருவிழாவுக்கோ போற மாதிரி வந்து சார சாரையா வந்து இன்னைய வரைக்கும் போய்கிட்டு இருக்காங்க, வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மலரஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நடிகரை, ஒரு வந்து அரசியல் தலைவர்களுக்கு கூட, இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் எத்தனையோ பேர் கூட இறந்திருக்காங்க. ஆனா கேப்டன் அவர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி மலரஞ்சலியோ இது வந்து ஒரு கோயில் கோயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி எனக்கு ஒரு ரொம்ப மன திருப்தியா இருக்குது. என் பசங்களை என் பசங்களை இன்னைக்கு எப்படியாச்சும் கூப்பிட்டு வந்து கேப்டனுக்கு வந்து மலரஞ்சலி செலுத்தணுங்கிறதுனால இன்னைக்கு என் குடும்பத்தோட வந்து நான் வந்து மலரஞ்சலி கே கேப்டன் அவர்களுக்கு செலுத்தினேன். ரொம்ப கஷ்டமா இருக்கு அவர் போனது. அவர் உயிரோட இருக்கும்போது போட்டோ எடுக்க முடியல. ஆனா வந்து அவருக்கு வந்து கடைசி கட்டத்துல அன்னைக்கு இறந்த உடனே அடுத்த செகண்ட் என்னால வீட்டுல வந்து இருக்க முடியல. உடனே கிளம்பி வந்தேன். கிட்டத்தட்ட மூணு நாலு மணி நேரம் அவ்வளோ கூட்ட நெரிசல், என்னால முடியல, பார்க்க முடியல. அப்புறம் வந்து ஒருத்தர் சொன்னா பின்னாடி கூடி போய் பாருங்க, ஒரு வழி இருக்கு அப்படின்னாங்க. காம்பவுண்டு சவறு ஏறி ஒரு ஏணி மேல ஏறி வந்து தலைவர் கிட்ட வந்து நான் பார்த்தேன். அவ்வளோ தீவிரமா இருந்ததுனால எனக்கு அவருடைய ஆசீர்வாதம் எனக்கு எப்போதும் க அன்னைக்கே எனக்கு கிடைச்சது. நிறைய பேர் பார்க்க முடியாம மறுநாள் தான் பார்த்தாங்க. எனக்கு அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்துல அவர் பக்கத்துல நின்று பார்க்கக்கூடிய இது கிடைச்சது.
எனக்கு ரொம்ப அவருடைய ஆசீர்வாதம் என்று எனக்கு இருக்கும். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய என்னுடைய மன கஷ்டத்தோட அவர் இறந்தது ரொம்ப கஷ்டமா இருக்குது. எனக்கு வந்து கேப்டன் பிரபாகரன் படத்துல இருந்து ரொம்ப பயங்கரமா ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் எனக்கு கேப்டன் பிரபாகரன், பிரபாகரன், பூந்தோட்ட காவல்காரன், செந்தூர பூவே, செந்தூர பாண்டி, தூரத்து இடிமுழக்கம் படத்துல இருந்தே நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனா வந்து நல்ல ஒரு நல்ல விவரம் தெரிஞ்சு பார்த்ததுன்னா வந்து கேப்டன் பிரபாகரன் வந்து அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி தேட்டரில் கூட கிராமத்து சைடில் வந்து தேட்டரில் கூட பார்க்குறது திரையில போடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தடவை பார்த்துருப்பேன் கேப்டன் பிரபாகரன் படம் வந்து. அப்போ வந்து திரை ரேடியோ இந்த கேசட் போட்டு போடுவாங்க ரேடியோ, அதுல அந்த வசனத்தை கிட்டத்தட்ட ஒரு நூறு தடவை கேட்டிருப்பேன். அவ்வளோ வெறி வெறி இருந்ததுனால தான் அவருடைய அன்பு அவருடைய இது இருந்ததுனால தான் இன்றும் வந்து இது வந்து நான் இப்போ மூணாவது ட்ரிப்பு இங்கே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அன்பு இல்லைன்னா வந்து இங்கே வந்து பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தோணாது. இன்னும் வந்து அடிக்கடி நான் வந்து போயிட்டு தான் இருப்பேன். அவருடைய நினைவுகள் என்றும் என் மனதில் இருந்து கொண்டே இருக்கும். எனக்கு வந்து என்னாசை மச்சான் அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாட்டுகளும் சரி அவருடைய இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் என்னாசை மச்சான் படம். ஏன்னா தலைவரும் கருப்பு நானும் கருப்பு, அவரை மாதிரி தான் நானும் பொட்டு வச்சுப்பேன். இந்த திருநேறு அந்த படத்துல வச்ச மாதிரி தான் நானும் வச்சுப்பேன். அதனால வந்து என்னாசை மச்சான் படம் ரொம்ப எனக்கு பிடிக்கும். இன்னைக்கு வந்து விஜயகா விஜயகாந்த் சார் இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு ஒட் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் சரி தமிழ்நாடும் சரி இது இது வந்து வே வேற லெவல்ல நம்பர் ஒன் தமிழ்நாடா இருந்திருக்கும். நம்பர் ஒன் தமிழ் சிஎம்மா இருந்திருக்கும். இந்தியாவிலே சிறந்த ஒரு முதலமைச்சரா இருந்த அவர் ஒரு சிஎம்மா இருந்திருப்பாருன்னா இந்தியாவிலே என்ன வேர்ல்டுலே சிறந்த முதலமைச்சராக கண்டிப்பாக இருந்திருப்பார். இது வந்து நம்ம தமிழ் மக்கள் தான், நாம தான் அவரை வந்து நம்ம கை கொடுத்து ஓட்டு போடாம விட்டது நம்மளுடைய தப்பு. அவர் உயிரோட இருக்கும்போது நாம மேல தூக்கி விட்டுருக்கணும். தூக்கி விட்டுருந்தா இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் ஒரு ஏழ்மை நிலை இல்லாம ஒரு எல்லாருமே வந்து ஒரு சம சம ரீதியான எல்லா மக்களும் ஆஹ் சமந்தாங்கிற மாதிரி பண்ணியிருப்பாரு. ஏன்னா நான் நிறைய ஹாஸ்பிட்டல்ல பார்த்துருக்கிறேன். அவர் வந்திருப்பாரா இல்லையான்னு தெரியல அந்த ஹாஸ்பிட்டலுக்கு. ஆனா அவருடைய பேர்ல கட்டிலோ ஏதாச்சும் ஒரு ஒரு இது இருக்கும். அதனாலதான் இன்னைக்கு வந்து இவ்வளவு மக்கள் வந்து பார்க்கறதுக்கு காரணமாகவும் இது வந்து கட்சி கட்சி ரீதியாவோ ரசிகர்கள் மட்டும் அல்லாமல் நன்மை செய்தார் செய்ததால் மட்டும்தான். அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு மக்கள் வந்து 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 போயிட்டு இருக்கிறாங்க.
கேப்டன் வந்து நான் வந்து இந்த பிறந்த நாளுக்கு லாஸ்ட் ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்க்கணுன்னு ரொம்ப விருப்பப்பட்டேன். அன்னைக்கு ஒரு வேலை விஷயமா போயிட்டேன். ஆனால் இறந்த நாளில் தான் வந்து கேப்டனை வந்து பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் எனக்கு கேட்ட கேப்டன் வந்து இறந்துட்டார் அப்படிங்கிற செய்தியை கேட்ட அடுத்த செகண்ட் என்னால் வீட்டில் இருக்க முடியல. உடனே நான் பைக் எடுத்துட்டு நேராக கோய கோயம் இங்கே நம்ம கோயம்பேடு தலைமை அலுவலகத்துக்கு வந்தேன். கூட்டம்னா சரி, நான் வந்த வந்த ஃபர்ஸ்ட்ல ஒரு நூறு பேர் அவ்வளோதான் இருந்தாங்க. இருக்க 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 தலைவருக்கு வேன்ல வந்து கொண்டு வரும்போது மக்கள் இருக்க இருக்க கூட்டம் அதிகமாகறதுனால பார்க்க முடியுமா முடியாதுன்னு நினைச்சேன். ஆனா என்னுடைய அவர் அவர் மேல இருந்த பாசம் அதிகமா இருந்ததுனால, தலைவரே நீ ஏன் முன்னாடி நிக்கிற, முன்னூறு வழி இருக்கு, பின்னாடி கூடி வா, என்ன என்னை வந்து பா பார்க்காம நீ போவாகாத அப்படின்னு கூப்பிட்ட மாதிரி இதுக்கு பின்னாடி கூடி ஒரு காம்பவுண்டு சுவரு ஏறி அது வழியா ஒரு ஏணி மேல இறங்கி நேரா தலைவர் பக்கத்திலே நின்று பார்க்குற அவருடைய ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்சது. மீடியா வந்து கொஞ்சம் மாத்தி போடத்தான் செஞ்சாங்க. ஆனா தப்பு பண்ணாங்க, சில மீம்ஸ் எல்லாம் போட்டாங்க. ஆனா வந்து கடைசி அவர் இறந்த அன்னைக்கு அவ்வளோ இது தொட்ட சேனல் எல்லாம் எந்த சேனலை எடுத்தாலும் கேப்டனுடைய நியூஸை தான் போட்டுக்கிட்டே இருந்தீங்க. அவருடைய நன்மைகளை இந்த மாதிரி வந்து அவர் செஞ்ச நன்மைகள், அவர் ஏழை மக்களுக்கு செய்தது, இது எல்லாம் வந்து நீங்க வந்து மீடியாவில் முன்னாடி பரப்பி இருந்தீங்கன்னா நிறைய மக்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஆஹ் நிறைய மக்கள் அவர் செய்த இது வந்து நிறைய பேருக்கு தெரியல, வெளிப்படையாக தெரியல. ஆனா ஆஹ் இந்த அவர் இறந்ததுக்கு அப்புறம் நீங்க மீடியாவில் போட்டதுனாலதான் அவ்வளவு மக்களும் கேப்டன் அவர்கள் இவ்வளவு நன்மைகள் செஞ்சிருக்கிறாரா, இதுக்கப்புறமும் நம்ம பார்க்காம இருக்கக்கூடாது அப்படிங்கிறது இதுல வந்து நிறைய மக்கள் வந்து அன்னைக்கு வந்து வந்து பார்க்க வந்திருந்தாங்க. சில மக்களுக்கு வந்து தெரியாதுங்க. ஒரு கிராமத்து சைட்ல இருக்க மக்களுக்கு வந்து எல்லார் வீட்லயும் டிவி இருக்கும், மொபைல் இருக்கும்லாம் சொல்ல முடியாது. கிராமத்து சைட்ல, சிட்டியில இருக்கவங்களுக்கு மேக்சிமம் தெரியும், கிராமத்து சைட்ல இருக்கவங்களுக்கு தெரியாது. ஆனா இப்போ வந்து சிட்டியும் சரி கிராமத்து சைட்லயும் சரி மேக்சிமம் வந்து டிவி இருக்கும், ஏதாச்சும் ஒரு வீட்லயாச்சும் மொ மொபைல் இப்போ வச்சிருக்கிறாங்க. அது மூலியமா இப்ப தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா அப்போ வந்து தெரிஞ்சுக்கல. ஆனா அப்ப செய்த நன்மைகள் இப்ப நீங்க டிவியில எடுத்து மீடியா வந்து எடுத்து எடுத்து சொன்னதுனால இவ்வளவு நன்மைகள் செய்திருக்கிறாரா, அதனாலதான் மக்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு தெய்வம், தெய்வத்துக்கும் மேலாக இன்னைக்கு வந்து கேப்டன் அவர்கள் வந்து இருக்கிறார். சில மக்கள் வந்து அன்னைக்கு ஒரு இரநூறு ரூபா கிடைச்சா போதும், ஐநூறு ரூபா கிடைச்சா போதும், குவார்டர் கிடைச்சா பிரியாணி கிடைச்சா போதுங்கிற ஒரு நூத்துக்கு ஒரு டுவெண்ட்டி பெர்சன்டேஜும் அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனா ஒரு ஃபிஃப்டி பெர்சன்டேஜும் நம்ம வந்து கேப்டன் அவர்கள் இருக்கும்போது தான் ப நம்ம வந்து அவருக்கு வாக்களிக்கல. அவருடைய சாயல்ல இருக்க விஜய பிரபாகரன் அவருடைய ம- மகன், அவர் அவருடைய சாயல் இருக்குது, அவருடைய பேஸ். அதனால விஜ- நம்ம கேப்டனை பார்க்குற மாதிரி அவருடைய பையன் இருக்கிறதுனால அவர் பையன் அவன் பையன் நின்று தேர்தலில் நின்னாங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் ஒரு வாய்ப்பு கொடுங்க. கேப்டனுக்கு கொடுக்காத ஒரு வாய்ப்பையாச்சும் அவர் பையனுக்காச்சும் அஹ், கொடுங்க கண்டிப்பா. அது வந்து ஒரு நம்ம கேப்டனுக்கு செய்யற ஒரு மரியாதையாச்சும் இருக்கும் கண்டிப்பா. அது வந்து ஒ- ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் சரி, நீங்க ஏதாச்சும் ஒரு சூழ்நிலையில கேப்டன் வழியில ஏதாச்சும் ஒரு நன்மை அடைஞ்சிருப்பீங்க. அதனால கே- கேப்டன் அவருடைய பையன் விஜய பிரபாகரன் தேர்தலில் நின்னா கண்டிப்பா ஒட்டுமொத்த தமிழ்க தமிழர்களும் ஆஹ் வந்து அவருக்கு கண்டிப்பா வாக்களிங்க, ஆஹ் அவருடைய வெற்றி பெற செய்யுங்க. ஆஹ் அப்பந்தான் கேப்டனுடைய ஆசி வந்து ஆஹ் எல்லாருக்கும் கிடைக்கும் கண்டிப்பா. இப்ப கூட நீங்க அந்த அங்க வந்தா அவர் இல்லைன்னா கூட காலையில வந்தா டிஃபன் போடுறாங்க, மதியம் வந்தா சாப்பாடு போடுறாங்க. இன்றும் என்றுமே கேப்டன் அந்த ஆபீஸ் ஆபீஸுக்கு போனா வயிறார சாப்பிட்டு போகணும் அப்படிங்கிறதுனால தான் எல்லா மக்களுமே வந்து கொஞ்சம் ஒரு தடவை வந்து அவர் பையனுக்காச்சும் ஒரு வாய்ப்பு கொடுங்க. இல்ல அண்ணியாருக்கோ அவங்க குடும்பத்துல யாரையாச்சும் ஒரு பெரிய லெவல்ல ஆளாக்குனாதான் கேப்டனுடைய ஆசி கண்டிப்பா நிறைவேறும். கும்பாபிஷேகத்துக்கு மட்டும்தான் அந்த அந்த வந்து கருடன் வரும், சுத்தி சுத்தி வரும். அந்த வேனு வரும்போது அன்னைக்கே கண்ணு கலங்குனாங்க. நம்ம அப்பா வந்து எவ்வளவு வந்து மக்களை சம்பாதிச்சு வச்சிருக்கிறாங்க. அப்படியே மேல மேல பார்த்து கருடனை பார்த்து கண்ணு இது இங்க சாரசரையா ரெண்டு பேருக்கும் ரெண்டு பசங்களுக்கும் தண்ணீரா சாரசரையா கண்ணீர் வடிக்கிறாங்க, கண்ணீர் மலையில வடிக்கிறாங்க. இது வந்து எப்போதும் கேப்டன் அவருடைய ஆசீர்வாதம் தெய்வமாக நின்று அவங்க பசங்களுக்கும் சரி அந்நியாருக்கும் சரி கண்டிப்பா அவங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கும். ஆஹ் தமிழ் தமிழ் மக்களும் கொஞ்சம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆஹ் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்கன்ட்டு நான் கேட்டுக்கிறேன். அவர் இருக்கும்போது வந்து செலுத்தினாரா இல்லையா தெரியல, கண்டிப்பா அவருடைய இறந்த அன்னைக்கு வந்து நான் அஞ்சலி செலுத்திருக்கணும் கண்டிப்பா. அதுதான் ஒரு மனிதாபிமானம். எத்தனையோ மக்கள் எங்க இருந்தோ வந்து பார்க்க வந்தவங்க, ஒரு வயசானவங்க எங்க இருந்தோ பஸ் ஏற முடியாம ஏறி வந்து பார்க்க வரும்போது இங்க சென்னையில இருந்துட்டு ஏன் வந்து பார்க்க வரக்கூடாது? யாரும் வந்து பார்க்க வரும்போது யாரும் வந்து இது பண்ண மாட்டாங்க. என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டு ம- ஒட்டுமொத்த ரசிகர்களுக்கும் சரி தொண்டர்களுக்கும் சரி அவங்க குடும்பத்துக்கும் சரி எல்லா எல்லார்கிட்டையும் என்ன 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 ஒரு தடவை மன்னிச்சிருங்க, என்ன அறியாம அரசியல் ரீதியா வந்து நான் வந்து கேப்டன் அவர்களை வந்து நான் பேசுனது ம- என்னை மன்னிச்சிருங்கன்ட்டு எல்லா மக்கள்கிட்டையும் மன்னிப்பு கேட்கும்போது யாரும் வந்து அவரை வந்து எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவ்வளோ காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க, ஹம், அதிகாரிகள் இருக்காங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. அவங்கள மீறி வந்து இவரை வந்து எதுவும் பண்ணிடலாம் மாட்டாங்க. மன்னிப்பு கேட்டு அன்னைக்கு வந்து கண்டிப்பா ஒரு அஞ்சலி செலுத்திருக்கணும். அதுதான் ஒரு மனிதாபிமானம். அவர் அவர் அவரே புரிஞ்சு புரிஞ்சிருப்பாரு. அன்னைக்கு நூற்றாண்டு விழாவுக்கு போனாரு, யாராச்சும் மதிச்சாங்களா? ஓ நீலா ஒரு ஆளே கிடையாதியா அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்க. அது அவருக்கே வந்து செருப்பால அடிச்ச மாதிரி.
நம்ம அவர் அவர் உயிரோட இருக்கிற வரைக்கும் கேப்டனை பத்தி பேசுன பேசுனதுனால மனசுல வந்து அவரு உயிரோட இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக மனது உறுத்தி கொண்டே தான் இருக்கும். அவரை பேசுனது அப்படி. ஏன்னா மக்கள் வந்து நிறைய கேப்டனால வந்து நன்மை தான் அடைஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கேப்டனை வந்து தண்ணியில தான் மிதப்பாங்க கேப்டன் அப்படின்லாம் வந்து சொல்றது தப்புங்க. அது வந்து அரச அரசியல் வந்து இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகும். ஆனா வந்து மனி மனிதன் வந்து எப்போதும் ஒன் போல இருக்கணும். அதுதான் முடிஞ்சா நல்லது செய், இல்லைன்னா வந்து சம சைலண்டா இருக்கணும். அதுதான் இது. ஆனா வந்து அன்னைக்கு பேசுனது யாராலும் வந்து மன்னிக்க முடியாதுங்க. கேப்டனை பத்தி பேசுனது மன்னிக்கவே முடியாது. கேப்டனை வந்து தண்ணி ஒரு கப்பல்ல இருக்க கேப்டன் தான் கேப்டனு, தண்ணியிலே மிதக்கிற கேப்டன் வந்து பேசுனது தான் மக்களால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனாலதான் அவரை வந்து மக்கள் வந்து இவ்வளவு வெறுப்புக்கு காரணமே வந்து அந்த ஒரு அன்னைக்கு ஒரு மேடையில வந்து பேசுனதுதான் இன்று வரைக்கும் வந்து பொதுமக்கள் வந்து வடிவேல் மேல இன்னைக்கு நீ சினிமா படத்துல வந்து நடித்தால் கூட வடிவேலுக்கு முன்னாடி இருந்த வரவேற்பு கண்டிப்பாக இருக்கவே முடியாது. நான் இப்ப டிவியில பார்த்தா கூட ஒரு வடிவேலை பார்த்தா அந்த காமெடி சீனை பார்த்தா கஷ்டமா இருக்க நேரத்துல வடிவேல் காமெடியை பார்த்தா கஷ்டம் தீரணும். இப்ப அவர் மூஞ்ச பார்த்தால சார் கேப்டன் அப்படி பேசிட்டார, இவ இவரெல்லாம் பார்க்கணுமா அப்படின்னு தோணுது. ம மன மன்னிக்க முடியாததா இருக்குது. ஆனா வந்து அவர் வந்து இறுதி அஞ்சலியில கலந்துக்கிட்டா ஓரளவுக்கு வந்து மக்கள் ஓரளவாச்சும் ஒரு நூத்துக்கு ஒரு பிப்டி பர்சன்ட் மக்களாச்சும் கொஞ்சம் வந்து ம ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. அது வராது, ரொம்ப வருந்தத்தக்கது. கேப்டன் வந்து எப்போதுமே வந்து அவர் எப்படி நினைச்சிருக்கிறாரு இல்லை தெரியல, கேப்டன் வந்து எப்போதும் மன்னிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர், நல்ல மனிதர். ம மத்தவங்க எப்படின்னு தெரியாது. ஆனா கேப்டன் வந்து நான் உன்னை மன்னிச்சுட்டேன்டா நீ வாடா அப்படின்னு கூட அவர் மனதுல எண்ணிக்கொண்டே இருக்கும். ஆனா அவர் தான் வரல, கண்டிப்பா வந்திருக்கணும். கேப்டன் உயிரோட இருந்திருந்தா கூட நீ வந்து வந்து அவர் இன்னைக்கும் சமாதியில இருக்கும்போது கூட நீ வந்து என்னை வந்து மறந்து நான் உன்னை மன்னிச்சிட்டேன்டா வந்து பாருன்னு தான் கூப்பிடுவார ஒழிஞ்சு நீ என்னை பார்க்க வராதுன்னா அப்படிப்பட்ட கேப்டன் வந்து கிடையவே கிடையாது. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, இதுதான் கரெக்டு. அவர் பாணி வந்து நான் இதைத்தான் செய்வேன், இப்படித்தான் நடக்கும், யாரு சொல்லியும் எல்லாம் வந்து பண்ண மாட்டார். அவர் பாணியே தனி வழி. அது வந்து கோபம் இருக்க இடத்துலதான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அவர் வந்து மனதுல வந்து கோபம் அதிகமா இருக்கும். ஆனா ஒரு ரெண்டு செகண்ட்ல பாத்தீங்கன்னா அப்படியே குழந்தையா மாறிடுவார். அதுதான் கேப்டன். ஆனா வந்து இன்னைக்கு வந்து நடிகர் சங்கம் இந்த லெவல்ல இருக்குன்னா கேப்டன் அவர்கள் ஒரே ஆளால மட்டும்தான் இன்னைக்கு வந்து இத்தனை நடிகர்களும் சரி, இன்னைக்கு வந்து வேர்ல்டு லெவல்ல இன்னைக்கு வந்து நடிகர்கள் தமிழ் தமிழக நடிகர்கள் வந்து ஒரு பெரிய லெவல்ல வராங்கன்னா இன்னைக்கு வந்து வெளி உலகத்துல வந்து காட்டினது கேப்டன் அவர்கள் தான். வெளிநாடுகள்ல வந்து கலை நிகழ்ச்சிகள் பண்ணி தமிழ் நடிகர்கள் வெளியில காட்டி இவ்வளவு திறமையானவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு காட்டினத ஒரே ஒரே நடிகர் நம்மளுடைய கேப்டன் அவர்கள் மட்டும்தான்.